அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்தவர்கள் நாம் வேதனைப்படுவதை நினைத்து துன்பப்படுவார்களா என்று கேட்டிருக்கிறார். இறந்தவர்கள் நாம் வேதனைப்படுவதை நினைத்து துன்பப்படுவார்களா? ஒருவர் இறக்கும் போது அவருடைய உடலில் இருந்து மனமும் ஆன்மாவும் வெளியேறி வருகிறது. அந்த சூட்சும உடல், சூக்கும உடல் நம்மால் கண்ணால் காண முடியாது. அந்த ஆன்மாவை நம் கண்களால் காண முடியாது. ஆனா அந்த ஆன்மா நம்மை எல்லோரையும் பார்க்கும், நம்மோடு பேசும். அந்த உடலை சுற்றி எல்லோரும் அழுது கொண்டிருந்தால் அந்த ஆன்மா ஒவ்வொரு இடமும் வந்து, நான் இறக்கவில்லை, எதற்காக அழுகிறீர்கள், எதற்காக கண்ணீர் விடுகிறீர்கள், நான் உயிரோடு தான் இருக்கிறேன் என்று ஒவ்வொருவரிடமும் வந்து மிக சத்தமாக அது கூறும். ஆனால் அதனுடைய குரல் நம்ம காதிற்கு கேட்காது. அது முதலில் நம்புவதே இல்லை. நாம் இறந்து விட்டோம் என்று அந்த ஆன்மா நம்புவதே இல்லை. பல முறை அந்த உடலுக்குள் உள்ள போகிறதுக்காக முயற்சிகள் பண்ணும். ஆனால் உள்ளே புக முடியாது. அந்த உடலை சுடுகாட்டிற்கு எடுத்து செல்லும் போது, அந்த உடலை ஈமச்சடங்கு செய்யும் போது, எரித்தோ புதைத்தோ போகும்போதுதான் முதலில் அந்த ஆன்மா நாம் இறந்து விட்டோம் என்று நம்புகிறது. அது வரைக்கும் அது நம்புவதில்லை. அந்த உடல் இந்த பூமியில் இருக்கின்ற வரைக்கும் அந்த ஆன்மானால் அந்த உடலை இறந்து விட்டதாக நம்புவதே இல்லை. அந்த உடலை நெருப்பிலோ பூமியிலோ புதைத்த பின்பு இந்த ஆன்மா அப்போதுதான் நம்புகிறது. நாம் அவர் இறந்து விட்டோம் என்று வேதனைப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம், கண்ணீர் விடுகிறோம், கதறி அழுகிறோம். அவருடைய பிரிவை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
40-50 ஆண்டுகள் நம்மோடவே வாழ்ந்து விட்டார், நம்மோடவே இருந்து விட்டார், நம்முடைய சுக துக்கங்களில் பங்கெடுத்துக் கொண்டார். நமக்கு ஏதாவது ஒன்று என்றால் துடிதுடித்து போவார்கள். உண்ணாமல் உறங்காமல் நமக்காக வாழ்ந்த காலங்கள் பல உண்டு இல்லையா? அவர் போய்விட்டார், இறந்து விட்டார் என்பதை நாமும் நம்புவதில்லை. நாம் அதை நம்புவதற்கு ஏற்ற மனம் நமக்கு இல்லை. ஐயோகோ, நேற்று வரை இருந்தாரே, நாளை இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தாரே, ஆனால் இரவு இறந்து விட்டாரே என்று அந்த பிரிவை, அந்த இழப்பு இருக்குது பார், அந்த இழப்பை நம்மால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அது நம்முடைய மனம் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் அந்த வீட்டில் வாழ்ந்த இடங்களை பார்த்து பார்த்து, அவர் நம்மோடு பேசிய பேச்சுக்களை எல்லாம் நினைத்து நினைத்து, அவர் நம்மோடு இன்பமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருந்தபோது அவருடைய செயல்களை எல்லாம் நாம் பார்த்து இருக்கிறோம் அல்லவா, அதை நினைத்து நினைத்து, அவர் நமக்கு வாங்கி வந்து கொடுத்த பொருள்களை எல்லாம் இப்போது நினைத்து நினைத்து, பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை கூட இப்போது நினைத்து பார்த்து நாம் துடிதுடித்து போகிறோம். ஒரு பெண் திருமணமாகி அவருடைய கணவர் இராணுவத்திற்கு செல்கிறார். 3 மாதங்கள் ஆகவில்லை. அவர் திருமணமாகி 3 மாதங்கள் தான் அந்த பெண்ணோடு இருந்தார். அதற்கப்பால் இராணுவத்திற்கு சென்றார். 100வது நாளில் அங்கிருந்து செய்தி வருகிறது, உன்னுடைய கணவர் இறந்து விட்டார் என்று. அந்த உடல் அந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டு அந்த பெண்ணின் எதிரில் வைக்கும் போது அந்த பெண் அந்த 3 மாதம் அவரோடு வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து நினைத்து பார்த்து சொல்லி சொல்லி கதறி அழுகிறார். ஒரு 90 நாள் வாழ்க்கையில் அவளுக்கு நடந்த இன்பங்களை, மகிழ்ச்சிகளை, சந்தோஷங்களை, அவர் கவனித்துக் கொண்ட விதத்தை, அவர் தன் மேல் வைத்த அன்பை, பாசத்தை ஊர் மக்களுக்கு எல்லோருக்கும் சொல்லி சொல்லி அழுகிறார்.
அவளால் தாங்க முடியவில்லை. தன்னுடைய கணவன் தன்னை விட்டு சென்று விட்டான் என்பதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது போல எல்லோர் குடும்பங்களிலும் பல நிகழ்வுகள் நடைபெறுகிறது. நாம் அவர்களை நினைத்து வேதனைப்படுகிறோம், துன்பப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம், கண்ணீர் விடுகிறோம், கதறி அழுகிறோம். அந்த இழப்பை யாராலும் திருப்பி தர முடியாது. இந்த உங்களுடைய வேதனையும் துன்பமும் கஷ்டமும் அதே அளவிற்கு அவருக்கும் இருக்கிறது. அந்த ஆன்மா உங்களை விட்டு போகவில்லை. அவருடைய உடல் தான் போனதே தவிர அந்த ஆன்மா குறிப்பிட்ட நாட்களுக்கு உங்களோடவே இருக்கிறது. உங்களுடைய செயல்களை எல்லாம் அது பார்த்து வருகிறது. நீங்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுவதை எல்லாம் அந்த ஆன்மானால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதுவும் வேதனைப்படுகிறது, துன்பப்படுகிறது, கஷ்டப்படுகிறது, கண்ணீர் விடுகிறது. இருவருமே அந்த நிலையில் இருந்தால் அந்த ஆன்மா மேல் நோக்கி செல்ல விடாமல், சாந்தி அடையாமல், அது ஒரு வலைக்குள் சிக்கிய பறவை போல அந்த ஆன்மா உங்களுடைய துக்கத்திலும் கஷ்டத்திலும் துயரத்திலும் நீங்கள் படுகின்ற வேதனைகளை அந்த ஆன்மா சாந்தி அடைய செய்யாமல் இழுத்து பிடித்த வண்ணம் இருக்கிறது. அதற்கு நிம்மதி இல்லை, உங்களுக்கும் நிம்மதி இல்லை. நீங்களும் வேதனைப்படுகிறீர்கள், அதுவும் வேதனைப்படுகிறது. இருவர் இந்த நிலைமையில் இருந்தால் அவர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டாமா? அவர் இறைவனிடம் போய் சேர வேண்டாமா? அவர் மறுபிறப்பு எடுக்க வேண்டாமா? சிறு சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய வேதனையும் துன்பமும் கஷ்டமும் கவலையும் அவரை கயிறை கட்டி அந்த ஆன்மாவை மேல் நோக்கி செல்ல விடாமல் இழுத்து பிடித்த வண்ணம் இருக்கிறது. நீங்க அவங்களுக்கு ஒரு சிறையை போட்டுடுறீங்க, ஒரு வலைக்குள்ள அவரை இழுத்து பிடிக்கிறீங்க. அப்ப அந்த ஆன்மா என்ன செய்யல, மேல் நோக்கி போக முடியாமல் தத்தளிக்கிறது, தவிக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நீங்கள் எந்த அளவிற்கு வேதனைப்படுகிறீர்களோ, எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறீர்களோ, எந்த அளவுக்கு துன்பப்படுகிறீர்களோ, கண்ணீர் விடுகிறீர்களோ, கதறி அழுகிறீர்களோ, நிமிடத்திற்கு நிமிடம் அவரை நினைத்தே நீங்கள் வாழ்ந்து வந்தால் அந்த ஆன்மாவும் அதே நிலையில் தான் இருக்கும்.
அது மேல் நோக்கி போகாது, அமைதி அடையாது, சாந்தி அடையாது. அப்ப என்ன செய்யணும்? நீங்கள் அந்த ஆன்மா போக வேண்டிய காலம் வந்து விட்டது, போய்விட்டது, அவ்வளவுதான். அப்ப நம்ம இத்தனை ஆண்டுகள் அவர்கள் உங்களுக்காக வாழ்ந்தார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு நன்றி என்னவென்றால், அவர்களை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் எங்களோட இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தீர்கள், எங்களுக்காக எல்லாம் செய்தீர்கள், எங்களை கண்ணின் இமை போல பாதுகாத்தீர்கள். எங்களுக்கு ஒன்று என்றால் நீங்கள் துடிதுடித்து போவீர்கள். கஷ்டமே தெரியாமல் எங்களை வளர்த்து விட்டீர்கள். துன்பம் என்பது எங்களுக்கு நீங்கள் இருந்த வரைக்கும் தெரியவில்லை. நாங்கள் ராஜா போல சுதந்திரமாக வாழ்ந்து வந்தோம், மகிழ்ச்சியாக சந்தோஷமாக தான் இருந்து வந்தோம். நீங்கள் எங்களை கவனித்துக் கொண்ட விதம் உலகில் வேறு யாரும் அது போல் கவனித்துக் கொண்டது கிடையாது. இருந்தாலும் உங்கள் பிரிவு எங்களுக்கு ஒரு மாபெரும் துக்கத்தை தருகிறது, துயரத்தை தருகிறது. எங்களால் அதிலிருந்து வெளிவர முடியவில்லைத்தான். இருந்தாலும் நீங்கள் அங்கே அமைதியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க வேண்டும் அல்லவா? எங்களை நினைத்து நீங்கள் கவலைப்படாதீர்கள், எங்களை நினைத்து நீங்கள் துன்பப்படாதீர்கள், எங்களுக்காக நீங்கள் கஷ்டப்படாதீர்கள், எங்களுக்காக நீங்கள் நிமிடந்தோறும் எங்களை நினைத்து கொண்டே இருக்காதீர்கள். நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், நீங்களும் அங்க சந்தோஷமாக இருங்கள். நீங்கள் என்னை விட்டு போகவில்லை, எங்களை விட்டு போகவில்லை, நாங்கள் அதை முழுமையாக நம்புகிறோம். ஏனென்றால் தூள உடல் தான் போனதை தவிர உங்களுடைய சூக்கும உடல் ஆன்மாவானது மேலே இருந்து எங்களை கவனித்துக் கொண்டிருப்பதை நாங்களும் பார்க்கிறோம். ஆகவே நீங்கள் சந்தோஷமாக இருங்கள், நீங்கள் நிம்மதியாக இருங்கள், உங்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும், நீங்கள் இறைவனிடம் போய் சேருங்கள், எங்களை பற்றி கவலைப்படாதீர்கள். நாங்கள் உங்களை நினைத்த வண்ணமாக தான் இருப்போம். அது கஷ்டமாக இருக்காது, துன்பமாக இருக்காது, சந்தோஷமான நினைப்பாக இருக்கும். நீங்களும் எங்களை நினைத்து சந்தோஷப்படுங்கள், ஆனந்தப்படுங்கள். எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தாருங்கள், எங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள். எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பாக நீங்கள் அங்கிருந்து செயல்படுங்கள் என்று நீங்கள் நாள்தோறும் நீங்கள் பிரார்த்தனை செய்து வருகின்ற அந்த பிரார்த்தனையினுடைய அலை வரிசையானது, அந்த பிரிக்குவன்சியானது அவர்களை போய் சென்று சேரும். போய் சேர சேர அவர்களும் தன்னுடைய வேதனையிலிருந்து விடுபட்டு உங்கள் மீது ஒரு அன்போடு ஒரு பாசத்தோடு அவர்களும் இருப்பார்கள், உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். இதை நாள்தோறும் நீங்கள் செய்து வந்தால் அவர்கள் உங்களை நினைத்து ஆனந்தப்படுவார்கள். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொண்டு வந்து தருவார்கள். உங்கள் குடும்பத்தில் அமைதியை தருவார்கள். எந்த ஒரு தீய சக்தியும் உங்களை வந்து அணுகாதவாறு சேராதவாறு ஒரு பாதுகாப்பு கவசத்தை அவர்கள் தருகிறார்கள். இதை நீங்கள் மிக ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் உங்களுக்கு ஒரு சூக்கும கவசமாக இருக்கிறார்கள். நீங்கள் செய்கின்ற பிரார்த்தனை அவர்களுக்கு ஒரு அமைதியை தரும், சாந்தியை தரும். அவர்கள் அதிலிருந்து விடுபட்டு இறைவனிடம் போய் சேருவார்கள். ஆகவே நீங்கள் வேதனைப்படுவதை நிறுத்துங்கள், கஷ்டப்படுவதை நிறுத்துங்கள், கவலைப்படுவதை நிறுத்துங்கள். அவர்களுக்காக நாள்தோறும் காலை மாலை இரவு படுப்பதற்கு முன் ஒரு 5 நிமிடம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அது 100% அவர்களிடம் போய் சேர்கிறது என்பதை இன்றைய காலகட்டத்தில் நிரூபித்திருக்கிறார்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.